சீர்காழி அருகே இருசக்கர வாகனத்தில் அமர்ந்திருந்த இளைஞரை மாற்று சமூகத்து இளைஞர்கள் தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வைரலாகி வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருமயிலாடி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் தமிழரசன், சுந்தரேசன். இவர்கள் இருவரும் சென்ட்ரிக் வேலை பார்த்துவிட்டு நள்ளிரவு சீர்காழி புறவழிச்சாலையில் ஆனந்த் கூத்தன் பகுதியில் அமைந்துள்ள டீ கடையில் டீ குடிப்பதற்காக சென்றுள்ளனர். அப்போது டீ கடைக்கு வந்த பெரிய குத்தகரை கிராமத்தைச் சேர்ந்த வேலன் மற்றும் அவருடன் வருகை புரிந்த நபர்கள் தமிழரசன் இருசக்கர வாகனத்தில் அம்பேத்கர் ஒட்டியிருந்த ஸ்டிக்கரை கிழித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் வேலன் உள்ளிட்ட எட்டு நபர்கள் சேர்ந்து தமிழரசன் மற்றும் சுந்தரேசன் ஆகிய இரண்டு இளைஞர்களை சரமாரியாக தாக்கியுள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில் காயமடைந்த தமிழரசன் சீர்காழி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். இந்த சம்பவம் குறித்து கொள்ளிடம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இரண்டு இளைஞர்களை மற்ற சமூகத்து இளைஞர்கள் சேர்ந்து தாக்கும் சிசிடிவி காட்சி தற்போது வாட்ஸ்அப்பில் வைரலாகி வருகிறது.
அவன் தானே.
ரொம்ப லேசாக பேக் வர முடியுமா?
இல்லை, வீடியோ ஐயா அதை அடிக்கிறானா?
அஜய் முத்து அடியே.
அடிக்கிறானா? கம்முன்னு நிக்கிறானா? எல்லாம் அடிய வாங்கி.
என்ன சார் காதுல விழுது?
என்னடா அடிக்கிறானு கம்முன்னு நிக்கிறானோ அவன்? லே,
அஜய் தான் என்கிட்ட அடி வாங்கிடுறான் முருகதுல.
என்னடா அடிக்கிறானோ கம்முன்னு நிக்கிறானோ எல்லாம்.
செல்லு
அவனை தனியா கொஞ்சம் சுத்தி மேல நிக்கிறான் பாரு. மூணு பேரும் நிறைய பேர்.
இல்ல, அஜய போட்டு பலார் பல இல்லை, சுந்தரேசனை அடிக்கிறான் இல்லை, சும்மா நீ என்னடா அப்படி நிக்கிறானா எல்லாம்?
சுந்தரேசன் உழுது அடி.
ஆ, அஜய் கிட்ட காதுல விழுது.
அஜய் சுந்தரேசன் எல்லாருக்கும் உழுது அடி.
திருப்பூர் என்னடா லே
போட்டு உழுது.
லே ஒருத்தன் அந்த பச்சை பனியன் பண்ணுவான்.
ஏய், அஜய்க்கு வாயில குத்து விழுது பாரு. இங்க வந்து என்னடா பண்ணான் அவன்?
ஏய், அவன் பச்சை பனியன் தான்டா ரொம்ப பண்றான்டா.
ஆ, அந்த குள்ளமா இருக்கான வந்தானே.
லே, யாரடா இழுத்து போட்டிக்கிறானா?
ஆ, கிடக்கு செல்லு.
எங்கடா சட்டலா? சரி இவனை வீடியோ
டேய் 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 உதைக்கிற.
டேய், இந்த வீடியோ எடு, கட் பண்ணிடா.
இல்லை ஓட்டு.
குலாப் அந்த சீனை கட் பண்ணிடுறா குலாப்.
அவரா இப்ப பெரிய அடி அடுத்தது.
அவன் அப்படியே பேசுவாங்க, அவன் வந்து சொல்லிடலாம்.
ஆ ஏ லால்கான் மாதிரி பேசுவான்.
நிறைய அடிக்கணும். அவன் தான் நாளைக்கு போய் போயிடும்னு அடிச்சுக்கணும்.
நிற்கிறான் மத்திய இல்லையா?
இவன் எவனுமே காணா.
ஏண்டா லால்கான் மாதிரி பேசுவான். நிற்கிறான் மாதிரியா அப்படியே
அவனு ரெண்டு பேரும் டேய் எங்கடா நீங்கள் எங்கடா போனீங்க? அவன் அடியா விட்டுட்டியா? இந்த வேலுவா
பேசி நிற்கிறான்.
என்னடா அத்தனை பேர் இருந்தா அதுக்குமே திருப்பி ஒரு அடி அடிக்கிறான், ரெண்டு அடி வாங்குறீங்க.
அடா இதை நிக்கிற நீ நீ அஞ்சா
ஏய்
நான் ஒரே அடி அவனும் அடி வந்து ஓட்டுறான்.
நீ தானே இல்ல நீ தானே ஓ இல்ல மாப்ள, நீ தானே ஆ.
டேய், இவனுலே ஒரு அஞ்சு பேர் இருக்காங்களா? ரொம்ப நாளைக்கு ஒருத்தவனை மட்டும் அடிச்சுக்கிட்டு இருக்கானோ, எங்கடா போனான்னு தெரியல.
போதில் இருக்கான்டா, அவனால ஒன்றும் பண்ண முடியல போறான்.
அடி சுந்தரம் அடிச்சு ஏற்றுருவான் நம்ம. அப்படி அடிக்கிறான்.
அந்த சின்னது கட்டி கொடுத்துருவாங்க பாரு.
அவன் வரான் விஷயம் போட ஒருத்தன்.
யாரு இறங்குறதா?
டேய் செம்புடா
தலைவர் அந்த
நான் தானே அது.
மண்டையில மயிரில் இது பண்ணிட்டாங்க.
வர
நம்ம மேல போட்டு அடிக்கிறானா அப்ப சமாதானப்படுத்துறாங்க இல்ல.
அவன் போய் ஆசிவானா அவன்
அவன் அடிச்சு எடுத்துட்டான்.
நீ தள்ளுறான் பத்தியா இல்லையா? நீ வந்து தான் தள்ளுறான். என்ன இங்க
என்ன நம்ம பையனை சுத்தி நின்றாலும் என்ன நடந்தது எனக்கு தெரியாது. அடி வாங்க யாரு அடிக்கிறா யாரு எனக்கு எப்படி தெரியும்?
அவனை இத்தனை பேர் நாங்கள் நாலே பேர் இருக்கோம். அடிச்சு நாங்கள் எங்கே அடி அடி எங்கே ஒரு வாக்கா பக்கம் வருது. ஆனால் கூட்டு கொண்டு சொல்லிட்டு அப்புறம்.
மோனி ஷூட்ல உம்புற நீ தானே உங்க குண்டில ஓட்ட. மோனி ஷூட்ல போய் உம்புற நீ தானே உங்க குண்டில ஓட்ட. மூணு ஷூட்ல கல்யாணம் ஏன்னா ஏன்னா.
வாடா, இதுக்கப்புறம் தான்டா அடுத்து நம்மளாம் வந்தோம்.
என்னால் பிடிச்சிட்டு அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம வந்தோம், அவங்க பேசிட்டு இருக்கோம். வந்தோம்னா உன்னை வந்தார போயிடுவாங்கன்னா நம்ம அந்த வந்தோம் நம்ம.